உலர்ந்த எலும்புகள் உயிர் பெற்று எழ வேண்டும். ஒன்று சேர்ந்து முழு மனிதனாக வேண்டும். ஐயா அசைவாடும் அசைவாடும் ஆவியான தேவா, இன்று அசைவாடும் அசைவாடும் ஆவியான தேவா.
ஆண்டவர் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவுக்கே சகல துதிகன மகிமை உண்டாவதாக. இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் உங்கள் ஒவ்வொருவரையும் நான் பார்க்கிறதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒருவேளை ஆண்டவர் இந்த அநேகருக்கு ஆசீர்வாதமாய் ஆண்டவர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இன்னமும் ஆண்டவர் பயன்படுத்த போகிறார். ஒருவேளை இதில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த வசனங்கள், அந்த வார்த்தைகள் அநேக மக்களை கர்த்தர் பக்கமாய் திருப்பி கொண்டிருக்கிறது. ஒருவேளை இந்த உலகமெல்லாம் இந்த நிகழ்ச்சி போகணும், இன்னும் அநேகர் அதை பயன்படணும், அநேகர் அதை பெற்று ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த, துதிக்க, விடுதலை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் உதவி செய்வாராக. இந்த நாளில் ஒரே ஒரு வசனத்தை வாசித்து நான் இந்த நிகழ்ச்சிக்காய் நான் ஜெபிக்க விரும்புகிறேன். எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் அதில் பத்தாம் வசனம். எனக்கு கற்பிக்கப்பட்டபடி நான் தீர்க்க தரிசனம் உரைத்தேன். அப்பொழுது ஆவி அவர்களுக்குள் பிரவேசிக்க அவர்கள் உயிரடைந்து காலூன்றி மகா சேனைகளாய் நின்றார்கள். ஆண்டவருடைய வார்த்தை அற்புதமாய் வெளிப்படுகிறது. இங்கு வேதம் என்ன சொல்லுகிறது? எனக்கு கற்பிக்கப்பட்டபடியே நான் தீர்க்க தரிசனங்களை உரைத்தேன். ஒருவேளை ஆண்டவர் சொல்லப்பட்ட வார்த்தைகளின்படியே நிகழ்ச்சிகளை, சொல்லப்பட்ட வார்த்தைகளின்படியே ஆண்டவருடைய வார்த்தைகள் இதன் மூலமாய் கடந்து செல்லப்படுகிறது. இங்கு வேதம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ அதே காரியத்தை தீர்க்கதரிசி வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசி தேவன் சொன்ன ஒவ்வொரு காரியங்களை சொல்ல சொல்ல அதில் மாற்றம் உருவாக்கப்படுகிறது. அதில் ஜனங்களுக்குள்ளாக மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வருகிறார். உயிரற்றிருந்த பலத்த சேனைகள், உயிரற்ற உயிரற்றிருந்த அந்த எலும்புகள் எல்லாம் தீர்க்க தரிசனங்கள் சொல்ல சொல்ல ஆண்டவருடைய பலனை அது பெற்றுக்கொண்டது என்று வேதம் சொல்லுகிறது. இங்க அந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசி என்ன சொல்லுகிறார் பாருங்கள். ஆண்டவர் சொல்லுகிறபடியே, ஆண்டவர் எனக்கு சொன்னபடியே நான் தீர்க்க தரிசனங்களை உரைத்தேன். ஆண்டவர் எனக்கு கற்பித்தபடியே நான் அவைகளை எல்லாம் அந்த ஜனங்களுக்கு சொல்வதற்காக அந்த ஆவிகளோடு நான் பேசினேன். இப்பொழுது ஆவிகள் என்ன செய்கிறது? அந்த ஆவிகள் அவர்களுக்குள் பிரவேசிக்கிறது. ஆவியற்ற ஒரு சரீரம், ஆவியற்ற ஒரு சரீரம் இப்பொழுது தீர்க்க தரிசனங்கள் சொல்லுகிற பொழுது அந்த ஆவி அந்த சரீரத்திற்குள்ளாக பிரவேசிக்கிறது. அவைகள் உயிரடைந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அதற்குள் நரம்புகள், எலும்புகள், சதைகள் உருவாக்கப்படுகிறது. அந்த ஆவிக்குள்ளாக வசனங்கள் வெளிப்படுகிற பொழுது, அந்த ஆவியோடு தேவ மகிமை வெளிப்படுகிற பொழுது அது உயிர் பெற்றது என்று வேதம் சொல்லுகிறது. இது சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகள் தேசங்கள் எல்லாம் உலகங்கள் எல்லாம் கலக்கப்படணும். இந்த வார்த்தை ஜீவன் உள்ள ஒரு வசனங்கள். ஆண்டவர் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த வார்த்தை ஜீவனுள்ள வசனங்கள் வெளிப்படுகிற பொழுது அது உயிரடையும்.
பலனற்ற சரீரங்கள் பலன் அடையும். சோர்ந்து போய் இருக்கிற சரீரங்கள் தேவ பலனை பெற்றுக்கொள்ளும். அதில் வேதம் என்ன சொல்லுகிறது? அது உயிர் அடைந்தது. உயிர் அடைந்து காலூன்றி அவைகள் நின்றது. உயிர் அடைந்து காலூன்றி அவைகள் நின்றது. அதற்கு பின்பதாக வேதம் சொல்லுகிறது, பெரிய சேனைகளாய், மகா பெரிய சேனைகளாய் அவைகள் நின்றது என்று வேதம் சொல்லுகிறது. இதுதான் தேவன் செய்கிற ஒரு காரியம். இதுதான் தேவன் ஜனங்களுக்கு செய்ய போகிற ஒரு காரியம். ஆண்டவர் இதை நிமித்தமாக, கர்த்தருடைய வார்த்தைகளை நிமித்தமாக தேசத்தை, உலகத்தை தேவன் பக்கம் திருப்பி மகா பெரிய சேனைகளாய் திரள் கூட்டத்தை, திரள் ஜனங்களை கர்த்தர் பக்கமாய் திருப்புகிற வசனங்கள் இதன் மூலமாய் வெளிப்படுகிறது. இதன் மூலமாய் சொல்லப்படுகிற வார்த்தை, ஆண்டவர் சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகள் இதன் வார்த்தையில் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை கேட்கிற என் அன்பான சகோதரனே, சகோதரிகளே, நீங்கள் ஏதோ ஒரு பலவீனத்தோடு வேதனையோடு இருக்கலாம், ஏதோ ஒரு பாரத்தோடு ஒரு வேதனையான நிலையில் இருக்கலாம். நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள், நீங்கள் பயப்படாதிருங்கள், நீங்கள் கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு தேவன் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். உங்களை கொண்டு ஆண்டவர் சேனையாய் மாற்றப் போகிறார். உங்களுக்கு உயிர் கொடுத்து காலூன்றி நிற்க பலன் கொள்ள, உங்கள் சரீரங்கள் கிருபையாய் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களை உருவாக்க போகிறார். பலனற்ற அந்த சரீரம், உயிரற்ற அந்த சரீரம் சேனையாய் நிற்கும்படி கர்த்தர் மாற்றினாரே. அவைகளுக்கு அற்புதம் செய்தவர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா? இதை உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நீங்களை நேசிக்கிறீங்க நல்ல பிதாவே, இந்த அருமையான நிகழ்ச்சிக்காக உமது பாதத்தில் வருகிறோம் அப்பா. இது அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். இன்றைக்கு பலனற்ற இந்த பிள்ளைகளை நீங்க பலப்படுத்துங்க. சரீரத்தில் பலனற்ற சோர்ந்து போயிருக்கிற இந்த பிள்ளைகள் மீது தேவனுடைய ஆவி ஊற்றப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் உயிரற்றிருந்த அந்த சேனையாய் கிடந்த அந்த எலும்புகள் எல்லாம் மகா பெரிய சேனையாய் மாறினது போல ஆண்டுடைய வசனங்கள் செல்ல செல்ல, ஆண்டுடைய வார்த்தைகள் வெளிப்பட வெளிப்பட அநேகரை கர்த்தர் பக்கமாய் திருப்புவீராக, சேனைகளை மாற்றுவீராக. அவர்கள் எல்லாம் ஆண்டவருக்காய் உயிர்ப்பிக்கப்படட்டும் ஐயா. ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. கர்த்தருடைய மகிமை வெளிப்படுகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமென்.